அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு நெருக்கடி காலத்தில். பணம் இருந்தால் போதுமென்று பல பேர்கள் எண்ணுகின்றார். பணம் இருந்தால் போதுமென்று பல பேர்கள் எண்ணுகின்றார். பாரினையே வாங்கிடவும் பல வழிகள் தேடுகின்றார். நெருக்கடி காலம் வந்தாலோ நேரம் காலம் இனிக்காது. நெருக்கடி காலம் வந்தாலோ நேரம் காலம் இனிக்காது. நெஞ்சம் கொஞ்சமும் மகிழாது, அஞ்சி இருக்கவும் கூடாது. வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது நம்பிக்கை இழக்கக்கூடாது. வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது நம்பிக்கை இழக்கக்கூடாது. நம்மை சுற்றி இருப்பவற்றை நாளும் தெரிந்து புரிந்துவிடு. துன்பம் துயரம் வந்தாலும் துவண்டு போகா நிலை கொள்ளு. துன்பம் துயரம் வந்தாலும் துவண்டு போகா நிலை கொள்ளு. துணிந்து நீயும் கணித்துவிடு, பணிந்து போகா நிலையை எடு. உன்னை சுற்றி இருப்பவரை உண்மை அன்பு கொண்டவரை, உன்னை சுற்றி இருப்பவரை உண்மை அன்பு கொண்டவரை, உயிராய் நேசிக்கும் உறவுகளை உரிமையுடனே சேர்த்துவிடு. சொந்தமும் பந்தமும் உடனிருந்தால் சோதனை எல்லாம் சாதனைதான். சொந்தமும் பந்தமும் உடனிருந்தால் சோதனையெல்லாம் சாதனைதான். வேதனை கொள்ள வேண்டாமே, சாதனை புரிந்திட சாத்தியமே. உறவின் முறையை ஒதுக்காதே, உறவின் முறையை ஒதுக்காதே, பிரிவினை வழியில் நடக்காதே. ஒரு நாள் இல்லை ஒரு நாளில் உறவும் உண்மையாய் உதவிடுமே. ஒரு நாள் இல்லை ஒரு நாளில் உறவும் உண்மையாய் உதவிடுமே. நெருக்கடி காலத்தில் உதவுவதற்கு நெருங்கிய சொந்தமும் இருந்தாலே, நெருக்கடி காலத்தில் உதவுவதற்கு நெருங்கிய சொந்தம் இருந்தாலே, நேரம் காலம் பாராமல் நெருங்கிய நட்பும் உதவிடுமே. பணமும் மட்டும் போதாது, குணமும் வேண்டிடும் உதவுவதற்கு. பணமும் மட்டும் போதாது, குணமும் வேண்டிடும் உதவுவதற்கு. நெருக்கடி காலம் மட்டுமின்றி நாளும் பொழுதும் முழுவதுமே நெருங்கிய சொந்தம் நட்பினையும் சேர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்தாலே. நெருக்கடி காலம் மட்டுமின்றி நாளும் பொழுதும் முழுவதுமே நெருங்கிய சொந்தம் நட்பினையும் சேர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்தாலே சிறக்கும் என்றும் வாழ்க்கையுமே சொந்தம் பந்தம் எல்லோரும். சிறக்கும் என்றும் வாழ்க்கையுமே சொந்தம் பந்தம் எல்லோரும். சூழ்ந்து வந்து போக்கிடுவர் மகிழ்ந்து இருந்து வாழ்த்திடுவர். சூழ்ந்து வந்து போக்கிடுவர் மகிழ்ந்து இருந்து வாழ்த்திடுவர். கேளு மனிதா நீ கேளு, கேட்டு நீயும் திருந்திவிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.